T N P S C வினாவிடையில் அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சியை பற்றிய சில தகவல்களை இப்போ பார்க்கலாம். அரசாங்க அமைப்புகள் உலகத்தில் பல்வேறு நாடுகளிடையே பல அரசாங்க அமைப்புகள் காணப்படுகிறது. அவற்றில் எந்தெந்த அரசாங்க முறைகள் எந்தெந்த நாடுகளில் காணப்படுகிறது அப்படின்றது இப்போ பார்க்கலாம். உயர்குடியினர் ஆட்சி. உயர்குடியினர் ஆட்சி இங்கிலாந்து மற்றும் ஸ்பெயின் நாடுகளில் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து முடியாட்சி, அதாவது வந்து மன்னர் ஆட்சி பூட்டான், ஓமன், கத்தார் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெறுகிறது. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது தனிநபர் ஆட்சி. வடகொரியாவில் நடைபெறுகிற ஆட்சி வந்து தனிநபர் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடியது சிறு குழு ஆட்சி. ஒரு ஒரு சிறு குழு கொண்டு ஆட்சி செய்யக்கூடியதான் சிறு குழு ஆட்சி. எடுத்துக்காட்டு முன்னாள் சோவியத் யூனியன், சீனா, வெனிசுலா மற்றும் வடகொரியா உள்ளிட்ட நாடுகளில் சிறு குழு ஆட்சி நடைபெறுகிறது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தபடியாக பார்ப்பது வந்து மத குருமார்கள் ஆட்சி. கிறித்துவ மதத்தை மையமாக கொண்டு வாடிகன், எடுத்துக்காட்டுக்கு வந்து வாடிகன் சிட்டி மத குருமார் ஆட்சி நடைபெறுகிறது அப்படின்றது இங்கே குறிப்பிட்றாங்க. அடுத்தபடியாக மக்களாட்சி. மக்களாட்சியை பொறுத்தவரையில் மக்களால் மக்களுக்காக மக்களை ஏற்று நடத்தும் ஆட்சியாக இதை யார் கூறியது அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆபிரகாம் லிங்கன் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் மக்களாட்சி நடைபெறுகிற நாடுகள் இந்தியா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள் மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளில் மக்களாட்சி சம்பந்தமான நாடுகள் நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு இதை குறிப்பிட்றாங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வார்த்தை என்னென்னா ரிபப்ளிக், குடியரசு. அதாவது வந்து முடியாட்சி இல்லாமல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லது நியமிக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்டு ஆட்சி செய்கின்ற அமைப்பு தான் வந்து குடியரசு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. குறிப்பாக ரிபப்ளிக் என்ற வார்த்தை கிபி பொது ஆண்டு முன் கிபி பொது ஆண்டு முன் அதாவது வந்து கிமு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. ஐநூறாம் ஆண்டுகளில் ரோம் நாட்டில் ரிபப்ளிக் என்ற வார்த்தை முதல் முதல் முதலில் வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. ரெஸ் பப்ளிகா என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து இதன் பொருள் பெறப்பட்டுள்ளது. ரெஸ் பப்ளிகா என்பதன் பொருள் பொது விவகாரம், அதாவது வந்து பப்ளிக் மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. அப்போ ரிபப்ளிக் என்ற வார்த்தை லத்தீன் மொழியை சார்ந்தது. லத்தீன் மொழி ரோமோட மொழி அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ரிபப்ளிக் என்ற வார்த்தை லத்தீன் மொழியிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. அதற்கு அடுத்தபடியாக தகவல்களாக நம்ம பார்ப்பது இந்திய அரசியலமைப்பானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அதாவது எழுதி முடிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது. அந்த நாளையே நாம் குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம். அந்த நாளை நாம் குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம். அதுவே வந்து ரிப்பப்ளிக் டேவாக ஒவ்வொரு வருடமும் ஜனவரி இருபத்தி ஆறு ரிப்பப்ளிக் டே என்று நாம் கொண்டாடி வருகிறோம். அப்போ ரிப்பப்ளிக் என்ற வார்த்தை லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இதுவே வந்து மிக மிக முக்கியமான ஒரு செய்தியாக இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த பாடத்தை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களை நான் போட போகிறோம். அதனால் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.